kingmakerனு அறியப்பட்ட காமராஜர் ஐயாவை அரசியல்ல கருணாநிதியும் இந்திரா காந்தி அவர்களும் சேர்ந்து வீழ்த்திய கதை உங்களுக்கு தெரியுமா? 1967 நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஹிந்தி எதிர்ப்பை கையில எடுக்குது திமுக. காங்கிரசுக்கு எதிரான ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் தமிழக காங்கிரசின் தோல்விக்கு வழிவகுக்குது. இதனால காமராஜர் ஐயா விருதுநகர்ல திமுகவின் மாணவ அணி தலைவர் ஸ்ரீனிவாசனிடம் தோல்வியை சந்திக்கிறாங்க. பிறகு இந்திரா காந்திக்கும் காங்கிரசின் மூத்த தலைவரான காமராஜர் ஐயாவுக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்படுது. அதனால காமராஜர் ஐயா காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு ஸ்தாபன காங்கிரஸை உருவாக்குறாங்க. அண்ணாவின் மரணத்திற்கு பிறகு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சரா பதவியேற்கிறாங்க. அப்போ திமுகவுக்கு ஸ்தாபன காங்கிரஸ் தான் முக்கிய எதிர்கட்சியா இருக்குது. காமராஜர் ஐயாவை தோல்வியடைய செய்ய பல எதிர்கட்சிகளுடன் கூட்டணி அமைக்கிறாரு கருணாநிதி அவர்கள். இறுதியா காமராஜர் ஐயாவை வீழ்த்தி தமிழ்நாட்டில் தன்னுடைய பதவியை தக்க வைக்கிறாரு. இந்தியாவில் 2 பிரதமர்கள் பதவியேற்க உதவியாக இருந்த காமராஜர் ஐயா இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு இன்றியமையாத அங்கமாக இன்றைக்கும் இருக்கிறாங்க.